லித்திகா, திருச்செந்தூர்ல கடலுக்கு யார் யாரு ஆட்டோல போனீங்க?
ம்
பெரியம்மா,
பெரியம்மா,
ஆ, வேற யாரு?
அண்ணா,
அண்ணா, வேற?
காட்டியா,
கார்த்திகா, வேற யாரு?
சூர்யா, முத்து,
ஆ, சூர்யா, முத்து,
முத்து, காட்டியா,
வேற யாரு? கார்த்திகா, அம்மா,
சூர்யா, அம்மா,
ஆ, ஆ, எல்லாரும் கடையில போய் என்ன பண்ணோம்?
அப்பா, அப்பா,
ஆ, சரி, கடை கடல்ல விளையாண்டோம்ல.
நானும்.
ஆ, அப்புறம் ஹோட்டல்ல போய் என்ன சாப்பிட்டோம்? கடையில என்ன சாப்பிட்டோம்?
ஆ, தோ தோ
ஏய், நம்ம என்ன சாப்பிட்டோம்?
தோ தோ
பிரியாணி.
ம்
நீ லெக் பீஸ் சாப்பிட்டில்ல, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டியா கடையில? ஹோட்டல்ல என்ன சாப்பிட்டோம்?
பால
ஆ, ஹோட்டல்ல என்ன சாப்பிட்டேன்னு சொல்லிடு.
சிக்கமா.
சிக்கனு, வேற? உனக்கு கார்த்தியா சித்தி பிடிக்குமா லித்திகா? உனக்கு பெரியம்மா பிடிக்குமா, கார்த்தியா சித்தியா?
காட்டியா,
கார்த்தியா பிடிக்குமா?
சூர்யா,
சூர்யா பிடிக்குமா?
முத்து,
முத்து, ஆதி,
ஆதி,
ஆ, நீங்களா விளையாண்டீங்களா மண்ணுல?
புடிச்சி
புடிச்சுச்சா?
காட்டி.
ஆ, மண்ணுல எப்படி விளையாண்டீங்க நீ, ஆதியா, சூர்யா? ஆ? ஆதியாக்கா என்ன சொன்னாங்க நீ?
கல்யாணம் உழுது கல்யாணம்.
ஆ? கல்யாணமா?
ம் சித்தா.
யாருக்கு? சித்தாக்கு கல்யாணமா?
ம்
நீ போகலையா? சித்தா கல்யாணத்துக்கு போகலையா?
தூரி.
சூரிக்கு கல்யாணமா?
ம்
எந்த சூரிக்கு?
கண்ணாடி.
ஆ, பெரிய சூரிக்கா சின்ன சூர்யாக்கா?
காட்டி.
கார்த்தியாவுடைய பிள்ளை சூர்யாக்கு சின்ன பாப்பா, பெரிய சூர்யாக்கா.
ம் சூரி சூரி.
ஆ, ம். நீ இப்ப மம்மு சாப்பிட்டியா?
குக்கு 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 குக்கு.
என்ன மாமு சாப்பிட்ட? ஆ, இப்ப நீ என்ன சாப்பிட்டீங்க?
குக்கு. சிக்கன்.
சிக்கன் சாப்பிட்டியா? சிக்கன் சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ட?
சிக்கன்.
சிக்கன் சாப்பிட்டா ஓகே. சிக்கன் சாப்பிடறதுக்கு முன்னாடி அம்மா என்ன உனக்கு கொடுத்தாங்க?
சிக்கனுக்கு.
அம்மா சாப்பிடறதுக்கு உனக்கு என்ன கொடுத்தாங்க?
No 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 no.
ஒன்னும் தரலையாடி?
No no no. முடிச்சு முடிச்சு.
ம், தோசை தரலையா?
அக்கிலி.
இட்லி சாப்பிட்டியா?
முடிச்சு.
முடிஞ்சிச்சா?
ஆ.
ம். ஸ்கூல் போறியா?
தக்காளி.
தக்காளி வேணுமா?
முடிச்சு.
முடிஞ்சிச்சா?
ம்.
சரி. சரினாக்கா ஸ்கூல் போறா, நீ போறியா? சரினாக்கா எப்படி பாடம் படிச்சா? புக் எடுத்து எப்படி படிச்சுட்டு இருந்தா?
குஷு.
ஆ, கொசு கடிக்குதா?
குஷு. ம்.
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 அப்பா உன்னை எங்க அடிச்சாங்க? அப்பா எங்க அடிச்சாங்க?
ம், பாரு.
அப்பா எங்க அடிச்சாங்க லித்திகாவ?
சல்லோ.